நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 2/10/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:02. திதி இன்று முழுவதும் அமாவாசை திதி. நட்சத்திரம் பிற்பகல் 1:44 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். நாமயோகம் அதிகாலை 3:43 வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் இன்று காலை 11:34 வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் 1:44 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் ஆரம்பம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:44 வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்று முழுவதும் நேத்திரம் திறக்கப்படவில்லை. ஜீவனும் இன்னைக்கு இல்லை. இன்றைய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலய பட்சம், மகாலய அமாவாசை. நேற்று இரவே ஆரம்பிச்சாச்சு. அதிகாலை 12:34 வரை இருக்கு. இன்னைக்கு கரி நாள், காந்தி ஜெயந்தி, மகாத்மானுடைய பிறந்த நாள் இன்றைய தினம். சர்வதேச அகிம்சை தினம் அப்படின்னு கூட சொல்லலாம் இன்றைய தினம். இன்னைக்கு மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல நவராத்திரியும் ஆரம்பமாகின்ற ஒரு தருணம். நம்ம இதெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி கோச்சாரத்தை பார்த்துருவோம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சந்திரனும் புத பகவானும் கேது பகவானும் இணைந்திருக்கிறார்கள். துலாத்தில் சுக்கிர பகவான், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்க, மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். இன்றைய தினம் மகாலய பட்சம், முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொலு படி வைக்கக்கூடிய ஒரு தருணமும். அதை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். கொலு படி எந்தெந்த பொம்மைகளை எந்த படியில் வைக்கலாம்? நம்ம அமாவாசைனா எல்லாருக்கும் தெரியும், முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடியது, அதை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் புதிதாக கொலு வைக்கிறவங்க இது எப்படி வைப்பது அப்படின்றத பார்க்கலாம். படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இப்போ நிறைய 10th படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா நிறைய பாடங்கள் இருக்கிறதுனால அதை எப்படி பயாட் பண்ணி நம்ம படிக்கிறது, ஞாபக சக்தி எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு பயப்படுறாங்க. எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தை பயம் இல்லாமல் செஞ்சாலே நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அதனால் படிக்கிற பசங்க படிப்பை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பயப்படாதீங்க, தைரியமாக படிங்க. இந்த தைரியம் வர்றதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்ன அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. இந்த நரசிம்மர் வழிபாடு செய்யும்போது தைரியத்தை கொடுக்கும். உங்களுக்கே தெரியும், இரண்யகசிபனுடைய மகன் பிரகலாதன் அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தையினுடைய நாமத்தை சொல்லு அப்படின்னு ரொம்ப தந்தை பாடாப்படுத்துவார். அப்போ கூட நாராயணனுடைய மந்திரத்தை தான் சொல்லுவார், நமோ நாராயணன். ஒரு தைரியம். அப்போ உன்னுடைய நாராயணன் எங்க இருக்கிறாருன்னு கேட்கும்போது அவர் எந்த இடத்துலயும் இருப்பார், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். நான் சிம்பிளா சொல்றேன் இந்த கதையை, இது பெரிய ஒரு கதை இது. அப்போ அவர் கூப்பிட்ட உடனே வந்து அந்த பிரகலாதனை காப்பாற்றுவார். நடந்த ஒரு விஷயம் இது. அங்கு நானே சென்று பார்த்திருக்கிறேன். அகோபிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அங்கே நவ நரசிம்மருடைய இடம். நாங்கள் 8 நரசிம்மர் பார்த்தோம். ஒரு நரசிம்மரை பார்க்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப உச்சியில இருக்கிறதுனால அந்த மலையை ஏற முடியல. பிரகலாதன் படித்த இடம். அதே மாதிரி நரசிம்மர் இவர் இரண்யகசிபு அங்கிருந்து தூக்கி போட்ட ஒரு குகை. நரசிம்மர் அந்த தூண்லேருந்து வந்தது. அந்த இடத்துல கையை கழுவும்போது அந்த தண்ணி ரத்தமாக இருந்தது. எல்லாமே உண்மை. நாங்கள் சென்று பார்த்தோம். அது ஒரு அட்வென்ச்சர் மாதிரி இருக்கும். அந்த கல், அந்த பாறை இதெல்லாம் தாண்டி அந்த மலையை ஏறி அவரை போய் தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு. உண்மையிலே அற்புதமான ஒரு இடம் அதெல்லாம். அதனால இதெல்லாம் உண்மை. சில பேருக்கு இதெல்லாம் நிஜமா அப்படின்னு தோன்றும், ஆனால் உண்மையிலே இருக்கு எல்லாமே. நாங்கள் லாஸ்ட் இயர் தான் போயிட்டு அகோபிலம் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அதனால தான் எனக்கு கூட அதை நம்பக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர் படித்த குருகுலம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த காலத்துலலாம் தரையில தானே எழுதுவாங்க. அதெல்லாம் கூட உண்மை. அந்த இடத்துல எழுதின ஒரு இடம் அதெல்லாம் கூட இருக்கு.
கண்ணீர் விட்ட ஒரு இடமும் இருக்கு. கண்ணீர் விட்டதுன்னா பிரகலாதனுடைய தாய் கண்ணீர் விடுவாங்க. அந்த கண்ணீர் விட்ட இடம் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு மலையிலிருந்து வரக்கூடிய இடத்துல, இப்போ மலையிலேருந்து தண்ணி வருதுன்னா அப்படியே கொட்டும் இல்லையா? ஆனால் அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டா தண்ணி வரும். அது அவர்கள் கண்ணீர் விட்டதான் அந்த இடம். அதெல்லாம் அற்புதமாக இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எல்லாமே உண்மைதான், எதுவும் பொய் இல்லை. அதனால இந்த நரசிம்மர் மந்திரத்தை படிக்கிற பிள்ளைகள் சொல்லுங்க. நான் அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு நாளைய தினம் இந்த மந்திரத்தை கீழே நான் போட்டு விடுறேன். அதை நீங்கள் சொல்லுங்க. சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் நிச்சயமா. சரிங்களா? சரி. ஏவல் பில்லி சூனியம் செய்வினை அகன்று வீட்டிற்குள் குலதெய்வம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை நடக்கக்கூடிய ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த கொலுவை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த கொலுப்படி எந்தெந்த பொம்மைகள் எந்தெந்த படியில வைக்கலாம் அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அதாவது கீழிருந்து மேலாதான் தொடங்கணும் எப்பொழுதுமே. படி 9 படி 11 படி இப்படி வைக்கும்போது எத்தனை படிகள் வைத்தாலும் கீழிருந்து தான் மேலே ஏறணும். முதல் படி அப்படின்னு சொல்லும்போது ஓரறிவு உயிர்களான புல், செடி, கொடி இதெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு படி. இரண்டாம் படியில இரண்டறிவு கொண்ட நத்தை, சங்கு இது மாதிரி போன்ற பொம்மைகள். மூன்றாம் படியில இந்த எறும்பு போன்றது, கரையான் போன்றது, 3 உயிர்களான இந்த பொம்மைகளை வைப்பது. நான்காம் படியில பார்த்தீங்கன்னா நான்கறிவு உள்ள உயிர்கள். உயிர்கள் அப்படின்னும் போது நண்டு, வண்டு இந்த மாதிரி ஒரு அந்த பூச்சிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொம்மைகள். ஐந்தாம் படியில ஐந்தறிவு உள்ள மிருகங்கள், பறவைகள் இந்த பொம்மைகள். ஆறாம் படியில ஆறறிவு உள்ள மனிதர்கள் பொம்மைகள். எந்த உயிரும் இல்லாத சிந்திக்கும் சிரிக்கும் சக்தியை இறைவன் மனிதனுக்கு வழங்கியுள்ளார் என்பதனால் அந்த மாதிரி பொம்மைகள். ஏழாம் படியில பார்த்தீங்கன்னா மனித நிலையிலிருந்து உயர்நிலைகளை அடைந்த சித்தர்கள், ரிஷிகள், மகரிஷிகள். மகரிஷிகள்னா யார் யாரு? வள்ளலார் சொல்லலாம், அது மாதிரி ரமணர், இப்படி போன்றவர்களுடைய பொம்மைகள். எட்டாம் படியில தேவர்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், நவக்கிரக அதிபதிகள், இது போன்ற தெய்வங்கள் பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாம் படியில பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களோட தேவியரோட நடுநாயகமாக ஆதிசக்தியை வைக்க வேண்டும்.
சரிங்களா? இந்த 9ஆம் படியில முதல்ல விக்னங்களை தீர்க்க வைக்கும் விநாயக பொம்மையை வைத்த பிறகு மற்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். ஆதிபராசக்தி சொல்லி இருப்பதாக இது தேவி பாகவதத்திலேயே இந்த கொலுவை பத்தி நிறைய சொல்லி இருக்கிறார்கள். அடுத்ததாக மும்மூர்த்திகள் 3 தேவியர்களையும் வைக்கலாம். லட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் இடையே சக்தி தேவியை வைக்க வேண்டும். இதை எது சொல்லுது அப்படின்னு சொன்னால், மனிதன் படிப்படியாக தன் ஆன்மீக சிந்தனைகளை வளர்த்து இறுதியாக இறைவனுடன் கலக்க வேண்டும் என்ற தத்துவத்தை இந்த படிகள், கொலு படிகள் உணர்த்துவதாக ஐதீகம். அதனால இந்த கொலு படி வைப்பவர்கள், புதியதாக வைப்பவர்கள் எதையெல்லாம் வைக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்க, இதை நீங்க எழுதி வைத்து கூட சொல்லலாம். சரிங்களா? சரி, இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த லக்ஷ்மி நரசிம்ம மந்திரம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதையும் இப்பவே சொல்லிடுறேன். இப்போ சமஸ்கிருதத்துல சொல்லணும்னா, யஸ்வ அபவத் பக்தஜனா ஆர்த்திஹந்து பித்ருத்வம் அந்யேஷு அவிசாரிய தூர்ணம் ஸ்தம்பே அவதாரத்தம் அனன்ய லப்யம் லக்ஷ்மி நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இப்போ இந்த சமஸ்கிருதத்துல சொல்ல முடியாதவர்கள் தமிழில் சொல்லலாம். இதை எழுதி வச்சு கூட சொல்லுங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவர்கள் இந்த மந்திரத்திற்குரிய பொருளை சொல்லலாம். எப்படி சொல்லணும்? பக்தி அற்றவர்களால் உன்னை அடைய முடியாதவனே, தாயின் கருவறையில் அவதரித்ததால் தாமதமாகும் என்று தூணில் அவதரித்தவனே, நினைத்த நேரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவனே, லக்ஷ்மி நரசிம்மனே, உனது திருவடியை சரணடைகிறேன். இதை சொல்லி வந்தால் நமது வாழ்வில் நடக்காது என்று நினைத்த காரியம் கூட எளிதில் நடந்து முடியும் என்பது இது சொல்லத்தக்கது. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய போற்றி போற்றி. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். உண்மையிலே இது தினந்தோறும் முடிந்தால் 21 முறை சொல்லலாம். முடியாதவர்கள் ஒரு 3 முறையாவது இதை சொல்லி தினமும் வணங்குங்கள். படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் பயம் என்றே இராது. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஒரு சில விஷயத்தில் மட்டும் தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உறவினர்கள் வழியில நல்ல சந்தோஷமான செய்திகளாக இன்னைக்கு கிடைக்க, பயணங்களால் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள்.
வியாபாரத்தில் நல்ல மேன்மை ஏற்படும். அதுவும் விவசாயத்துறை, கால்நடைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். போட்டிகளில் ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். எந்த ஒரு விஷயங்களும் நுட்பமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். சவாலான எந்த வேலையையும் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர் மேன்மை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். தன வரவு தாராளமாக இருக்கும். வண்டி வாகனங்களால் முன்னேற்றம் ஏற்படும். பெரியோர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். நிர்வாகத்துறையில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். மனதளவில் இருந்து வந்த ஒரு தயக்கம், ஒரு விதமான ஒரு பயம், இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் உதவிகரம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களுடைய வாக்கு வன்மையால் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். மேல்நிலை கல்வியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு வண்டி வாகன பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதே போல வாசனை திரவியங்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான காரிய அனுகூலமும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். வீடு மனை விற்பனை செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் அனுகூலமான சூழல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் சில ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம்.
மனதளவில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்படுங்கள். சிந்தனை மேம்படக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆடம்பரமான விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். தற்பெருமையான பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல வேகத்தோடு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். வாக்குறுதி கொடுக்கும்போது சூழ்நிலை அறிந்து வாக்குறுதி கொடுங்கள். திடீர் பயணங்களால் நல்ல மாற்றமான சூழ்நிலை ஏற்படுகின்ற நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே சமயத்துல தனம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா விதத்திலும் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வாழ்க்கை துணைவரின் எண்ணங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். தவறிய சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல சாதகமான சூழ்நிலை ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். உறவு வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களிடத்தில் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள். வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, செய்யும் வேலையில பதற்றமின்றி வேலையை இன்னைக்கு செய்யுங்கள், செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். பதற்றத்தோடு எந்த வேலை செய்தாலும் நிறைவு இருக்காது. உங்களுடைய சிந்தனை போக்கில் கவனம் தேவை. கை கால்களில் ஒரு விதமான வலிகள் ஏற்பட்டு விலகும். பயணங்களால் வீண் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்தால் இன்றைய நாள் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். உங்களோடு இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பதற்றமின்றி எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இன்னைக்கு அமையும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் அனுகூலமாக அமையும். தந்தை வழியில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்லாம் மறையும். ஆராய்ச்சியில், அதாவது கல்வியில ஒரு ஆராய்ச்சி பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கடினமான வேலையும் எளிதாக செய்து முடிப்பீங்க. முதலாளி வகையில ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கலை சார்ந்த துறையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இருந்தாலும் இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு வேகம் இன்னைக்கு அதிகரிக்கும். அதனால ரொம்ப கவனத்தோடு அந்த வேகத்தோடு செய்யறது பெருசு இல்லை, அது செய்யலாமா வேண்டாமான்றதை யோசிச்சு செய்யுங்க. உறவு வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். சமூக பணிகளில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். வெளி வட்டாரங்களில் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். நெருக்கமானவர்களின் தேவைகளை எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் நல்ல புதிய அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சவாலான வேலையை கூட நல்ல திறம்பட செய்து முடிக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். வியாபார விஷயத்துல பொறுமை தேவை. ஆரோக்கியத்துல ஒரு விதமான மந்த நிலை இன்னைக்கு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். இழுபறியான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு முடிகின்ற ஒரு தருணம் ஏற்படும். அதே போல இன்னைக்கு தன்னம்பிக்கை, நம்பிக்கை இது இரண்டையும் இன்னைக்கு வைத்து கொள்ளுங்கள். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் கவனத்தோடு இருங்க, அமைதியா இருங்க, குடுக்கல் வாங்கல நிதானத்தை காட்டுங்க, பொறுமையா செயல்படணும். எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் வந்தாலும் வருத்தம் இல்லாமல் செயல்பாடு இருக்கட்டும். இழுபறியான சூழல்லாம் ஏற்பட்டாலும் நிதானத்தை கடைபிடிங்க. வாக்குறுதி கொடுக்கும்போது அது கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு வாக்குறுதி கொடுங்க. தவிர்த்தால் இன்னும் நன்றாக இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன ஆரோக்கியமற்ற விவாதங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதனால இன்றைய நாள் எல்லா விஷயத்துல பொறுமை, அமைதி தேவை. விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறியான நாளாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு இருக்கும். அவர்களுடைய துணை, அவர்களுடைய நல்ல ஒரு வரவேற்பு, அவர்களிடமிருந்து நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற நாளாக இருக்கும். அவர்கள் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய சிந்தனையில தெளிவு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படும். இருந்தாலும் வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. குடும்பத்திலும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வெளியூரிலிருந்து நல்ல சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. இன்றைய நாள் இன்பங்கள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.